ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அது சட்டுன்னு குக்கரில் ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நல்லா சூடானவுடனே பிரியாணி மசாலாலாம் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு சின்ன பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த பச்சை மிளகா தாங்க காரம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி மசியணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இது கூடவே முக்கியமாக நான் சேர்க்க போகிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. அதை 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. அது கூடவே லைட்டாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன தேங்காயை நல்லா துருவிட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம 1 கப் அரிசிக்கு 2 கப் பாலுன்னு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். அது கூடவே 1 கப் அரிசியை நான் ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த அரிசியும் இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வரையும் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இது நார்மல் சாப்பாட்டு அரிசியில் செஞ்சது தாங்க. நல்லா ஒட்டாமல் பொல பொலன்னு வந்திருக்கு. இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுறதா இருந்தால் ஒரு விசிலேயே ஆஃப் பண்ணிடலாங்க. இதுவே நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணும்போது நல்லா வீடு முழுக்க தேங்காய் பால் சாதம் நல்லா ஜம்முன்னு வாசம் வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு செம்ம காம்பினேஷனான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் இதுக்கு சைடிஷாக வைக்கலாங்க. இந்த மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் இதுக்கு முன்னாடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பால் சாதம் தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.